الله اكبر الله اكبر الله اكبر أشهد أن لا إله إلا الله அல்ல மக்கா வெற்றியின் போது முகமது நபி அவர்கள் யாரையும் பழி தீர்க்கவும் இல்லை பழி தீர்க்க அனுமதிக்கவும் இல்லை மக்காவை அவர்கள் புனித நகரமாக அறிவித்தார்கள் மக்காவில் யாரும் ரத்தம் சிந்தவோ மரத்தை வெட்டவோ உயிரை கொல்லவோ கூடாது என்று கட்டளை பிறப்பித்தார் விரைவில் அரேபியா முழுவதும் இஸ்லாத்திற்கு மாறியது வழிபாட்டு முறையை மட்டுமல்ல புதிய சட்டங்கள் நடத்தை நெறிமுறைகள் அனைவற்றையும் கடைபிடித்தார்கள் இறை முகமது நபி அவர்கள் தனது தூதுத்துவ பணிகள் நிறைவேறுவதைக் கண்டார் ஆனால் தனது முடிவு நெருங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தார் தனது தீர்க்க தரிசனத்தின் முத்தாய்ப்பாக அந்த இறுதி பேருரை நடந்தது மக்களை அழைத்து அவரது கடைசி உரையாக இறைவனிடம் அடிபணிவது பற்றியும் மனித இனத்தின் மீது காட்ட வேண்டிய மனிதாபிமானத்தைப் பற்றியும் உரையாற்றினார் மனித இனமே கவனமாக கேள் இனி அதிக நாட்கள் நான் உங்களுடன் இருக்கப் போவதில்லை உங்களில் இருக்கும் எளியோருக்கு நீங்கள் அருந்தும் அளவிற்கு உணவு தாருங்கள் நீங்கள் உடுப்பதைப் போல் உடுக்க வையுங்கள் உங்கள் இறைவனை நீங்கள் சந்திப்பீர்கள் அவன் உங்கள் நடத்தைகளை கணக்கெடுப்பான் இந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு இந்த உண்மைகளை புரிந்தவர்கள் எச்சரிக்கை பண்ணுங்கள் நீங்கள் எல்லோரும் ஆதமின் வழி தோன்றல்கள் உங்களில் யார் இறைவனை அதிகம் நேசிக்கின்றார்களோ அவரே சிறந்தவர் நான் சொன்னவற்றை ஆழ்ந்து யோசித்துப் பாருங்கள் உங்கள் ஆணவங்கள் அனைத்தும் அழிந்து போகட்டும் ஒவ்வொரு இஸ்லாமியனும் சக இஸ்லாமியன் தனது சகோதரன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அனைத்து இஸ்லாமியரும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரரே இஸ்லாம் மார்க்கத்திற்குள் இன வேறுபாடுகள் இல்லை அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டதை தவிர உங்கள் சகோதரரிடமிருந்து நீங்கள் எதையும் எடுத்துக் கொள்ளக்கூடாது யாரையும் அடக்கி வைக்காதீர்கள் யாருக்கும் அடங்கியும் போகாதீர்கள் என் சகோதரர்களே நானும் உங்களைப் போன்ற ஒரு மனிதர்தான் உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் என்னிடம் விரைவில் வரக்கூடும் மரணம் என்னை கவர்ந்து செல்லக்கூடும் ஆனால் நான் இறைவனின் வார்த்தைகளாக உங்களுக்கு ஒரு வேதத்தை விட்டுச் செல்கிறேன் அதுதான் திருக்குரான் அதுவே உங்களுக்கு ஒளி உங்களுக்கு வழிகாட்டி அதன் பிறகு மீண்டும் ஒரு முறை மக்களிடம் முகமது நபி அவர்கள் குரானின் மகத்துவத்தை கூறினார் அது நபி வார்த்தைகள் அல்ல இறைவனின் வார்த்தைகள் இந்த நாளில் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் உங்களுக்கான என் கடமையை நிறைவேற்றிவிட்டேன் உங்களுக்கான மார்க்கமாக இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்ததாக இறைவன் கூறுகிறான் ஹிஜ்ரி பதினொன்று ரபி அவ்வல் மாதம் பிறை பனிரண்டு திங்கட்கிழமை அன்று தனது அறுபத்தி மூன்றாவது வயதில் முகமது நபி அவர்கள் உயிர் நீத்தார்கள் இப்படிப்பட்ட மனிதர் எப்படி மரணிக்க முடியும் என்று அவரது தோழர்களில் சிலர் நம்ப முடியாமல் தவித்தார்கள் ஆனால் நபி அவர்களின் தோழரான அபு பக்கர் பள்ளி வாயிலில் எழுந்து நின்று முகமதை வழிபடுவோர் எவரேனும் இருந்தால் அவர் இறந்து விட்டார் என்று தெரிந்து கொள்ளுங்கள் ஆனால் அல்லாவை வழிபடுவோர் அல்லா என்றும் நிலைத்திருக்கிறான் என்றும் அவன் மரணத்திற்கு அப்பாற்பட்டவன் என்றும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார் மதினாவில் மஸ்ஜித் நபவியுடன் ஒட்டிய துணைவியார் ஆயிஷா அவர்களின் வீட்டில் இறை தூதரை அடக்கம் செய்தார்கள் ஆனால் அவர் போதித்த மார்க்கமான இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் இடம் பிடித்தது நிலைத்து நின்றது பெருகியது மனிதர்கள் இன்றும் மக்காவிற்கு புனித பயணம் வருகிறார்கள் முஸ்லிம்கள் புனித பயணத்திற்கான வெள்ளுடையில் வருகிறார்கள் அல்லாவின் முன் அனைவரும் சமமாக தொழுகின்ற இந்த இடத்தில் அனைவரும் ஒற்றுமையாக ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த மக்காவில் ஒரே சமூகமாக வழிபடுவது ஒரே இறைவனை الله الله يا ربي يا الله الله يا ربي يا الله الله يا ربي يا الله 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 يا ربي يا الله الله يا ربي يا الله